ககடகாஸ்தெயிலிய பகுதியில் வீசிய பலத்த காற்றினால் பதினைந்து வீடுகளுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளது ககடகாஸ் திகிலிய மீமண்ணாவம் மற்றும் கும்புக்குவேவ ஆகிய கிராமங்களில் நேற்று மாலை பலத்த காற்று வீசியுள்ளது இதனால் பல வீடுகளின் கூரைகள் சேதமடைந்துள்ளன சுமார் இரண்டு நிமிடங்களுக்கு இந்த காற்று நீடித்ததாக கிராமவாசிகள் கூறுகின்றனர் எவ்வாறாயினும் காற்றினால் எவருக்கும் பாதிப்பு ஏற்படவில்லை பாதிப்புக்குள்ளான பிரதேசங்களின் நிலைமை தொடர்பில் வடமத்திய மாகாண முதலமைச்சர் நேற்று மாலை சென்று பார்வையிட்டார்